லூக்கா மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ள போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்களை தம்முடைய சீஷர்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். He started speaking about the end days. கடைசி காலத்தை குறித்து இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருக்கிறார். மிக ரகசியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். சீஷர்கள் கிட்ட மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய அழகான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது 13வது அதிகாரம் 30வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை. ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அதை சொல்லிட்டு அதோட நிறுத்தல ஆண்டவர் இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல,
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவது இல்லை.
ஒழிந்து போவதில்லை. இல்லை.
ஏதோ ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கர்த்தர் மறைத்து வைத்திருக்கிறதை நான் கண்டேன். என் இருதயம் அந்த வசனத்தை திரும்பி திரும்பி வாசிக்க ஆரம்பிச்சது. நான் ஆண்டவரிடத்துல கேட்ட, ஆண்டவரே, சந்ததி என்றால் ஒன்று முடிஞ்சு அடுத்தது ஆரம்பிக்கும், அதுதான் சந்ததி. Something will end and something will begin. அதான் சந்ததி, அடுத்த தலைமுறை. ஆனா இந்த சந்ததின்னு சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? ஒழிந்து போகாத சந்ததி.
சந்ததி. ஆமென்.
இது ஒழியாது. அது மட்டும் இல்லை, எது வரைக்கும் ஒழியாது தெரியுமா? அவருடைய வருகை மட்டும் ஒழியாதுன்னு சொல்றார். அதை சொல்லிட்டு அதோட கூட சொல்ல, மெய்யாகவே சொல்லுகிறேன், மெய்யாகவே சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை.
என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை.
அப்போ இந்த சந்ததி யாரை குறித்து இயேசு பேசுகிறார்? யார் இந்த சந்ததி? ஒழியாத சந்ததி யாரை குறிக்கிறது? யாரிடத்துல இந்த வார்த்தையை கர்த்தர் தெளிவாக பேசுகிறார்? ரொம்ப அழகா ஆண்டவர் கத்துக் கொடுத்தார். இந்த ஒழியாத சந்ததி சீஷன் என்னும் சந்ததி.
ஆமென்.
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 இந்த ஒழியாத சந்ததி சீஷன் என்னும் சந்ததி.
சீஷன் என்னும் சந்ததி.
இந்த தலைமுறையில கர்த்தர் சபையில் இருக்கிற உங்களை சீஷர்களாக மாற்றி இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த சந்ததி ஒழியாத சந்ததி. அந்த சந்ததிக்கு பேர் என்ன?
சீஷன் என்னும் சந்ததி.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கர்த்தர் இந்த சீஷர்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்கள்ல எல்லா புஸ்தகத்திலையும் கடைசி வசனம் என்ன வசனம் பாருங்களேன், சொல்லுங்களேன்.
ஆமென் அப்படின்னு முடியும்.
மத்தேயு ஆமென் சொல்லி முடிஞ்சிருக்குதா?
முடிஞ்சிருக்கு.
மார்க் முடிஞ்சிருக்கா?
ஆமா.
லூக்கா முடிஞ்சிருக்கா? தீமோத்தேயு 1 தீமோத்தேயு முடிஞ்சிருக்குதா? கடைசி புஸ்தகம் எப்படி முடிஞ்சிருக்கு பாருங்க பார்க்கலாம். கடைசி புஸ்தகம் ஆமென் என்று முடிஞ்சிருக்கு. ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மட்டும் ஆமென் என்று சொல்லி முடியவில்லை.
Why? ஏன்பா முடியல?
கமா போட்டு வச்சுட்டாரு சாமி.
ஏன் ஒரு கமா போட்டு வச்சிருக்கிறார் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல?
அந்த நடபடிகள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். அன்றைக்கு சீஷர்கள் 12 பேர்.
ஆமா.
அதற்கப்புறமா புதிய ஏற்பாட்டின் சபை, இன்றைக்கு ஏலிம் திருச்சபை வரையில அந்த சீஷன் என்னும் சந்ததி ஒழியவில்லை.
ஆமென். ஹல்லேலூயா. அந்த சீஷன் என்னும் சந்ததி ஒழியவில்லை.
அதனாலதான் இன்றைக்கும் அப்போஸ்தலரின் நடபடிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது முடிவடையவில்லை.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை நம்புறீங்க?
ஆமென்.
ஆமா, இன்னும் முடியல, இன்னும் முடியல. கர்த்தர் அதுக்காக தான் நம்மளை மிச்சம் வச்சிருக்கிறார். ஆமாங்க, கர்த்தர் அதுக்காக தான் என்ன மிச்சம் வச்சிருக்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
என்ன மிச்சம் வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. I am a remnant. நான் மீதமுள்ளவன். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
மீதமுள்ளவன்.
நான் மீதமுள்ளவன், நீ மீதமுள்ளவன்.
ஆமென்.
எதற்காக கர்த்தர் உன்னை மிச்சம் வச்சிருக்கிறார்னா, சீஷனாக இந்த சந்ததியில அவருடைய பாரத்தை சுமக்கிறவனாக, அவர் சொல்லுகிறதை செய்கிறவனாக, ஒரு சீஷனாகவே கர்த்தர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். அப்படியே இந்த வசனத்து மேல கை வைத்து ஆண்டவரே உங்க அப்படியே ஜெபம் பண்ண போறோம்.
Yes, Jesus.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்ன சீஷனாக மாற்றுங்க ஆண்டவரே, என்னை சீஷனாக உருவாக்குங்க ஆண்டவரே.
ஏசப்பா ஸ்தோத்திரம். என்னை சீஷனாக மாற்றுங்க ஆண்டவரே. எஸ் ஜீசஸ்.
ஆண்டவரே, ஒரு விசேஷித்த கிருபை என் மேல வைங்க ஆண்டவரே. எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம், எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஆமாப்பா, ஆமாப்பா, என்னை சீஷனாக மாற்றுவீராக அப்பா.
உங்க அன்பில் எங்களை நிரப்புங்கப்பா. சீஷர்களாக எங்களை உருவாக்குவீராக.
எஸ் ஜீசஸ்.
இந்த தலைமுறைக்கு நான் தான் ஆண்டவரே, இந்த தலைமுறைக்கு நான் தான் ஆண்டவரே சீஷன். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.